அன்பர்களே, இன்று ஆவணி அவிட்டம் கரிசூழ்ந்தமங்கலம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோமா? நெல்லை மாவட்டம் பத்தமடையிலிருந்து வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கரிசூழ்ந்தமங்கலம். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு ராகு கேது சாரம் பெற்றாலோ மகரத்தில் குரு நீச்சமடைந்தாலோ அவருக்கு பிரம்மசாபம் ஏற்பட்டிருக்கும். இதனால் திருமணத்தடை, மகப்பேரின்மை, வேலையின்மை, நோயின் தாக்கம் முதலியவை ஏற்படும். இவற்றிற்குரிய பரிகார தலம்தான் கரிசூழ்ந்தமங்கலம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில். சத்தியலோகத்திலிருந்து துர்வாசர் ஒரு யாகம் செய்தார். அப்போது அவர் மந்திரம் கூறும்போது ஸ்வரத்தை தவறாக உச்சரித்தார். பின் திருத்தி கொண்டார். இது கண்ட சரஸ்வதி நகைத்தாள். கோபமடைந்த துர்வாசர் சரஸ்வதியை மானிட பிறவி எடுத்து பிறக்குமாறு சபித்தார். அறுபத்தி நான்கு ஆண்டுகள் அறுபத்தி நான்கு கலைகளையும் மானுடருக்கு கற்பிக்குமாறு கூறிவிட்டார். இது கண்ட பிரம்மா வேத மந்திரங்களை சரியாக சொல்லாமலும் யாகம் செய்கிற போது கோபம் கொண்டதினாலும் முதுமையை அடைந்துமாறு துர்வாசரை சபித்தார் பிரம்மா. சாபமேற்ற துர்வாசர் யாத்திரை மேற்கொண்டு தாமிரபரணி ஆற்றின் கரையில் உள்ள இந்த கரிசூழ்ந்த மங்கலத்திற்கு வந்து நீராடி முதுமை தோற்றம் கொஞ்சம் மாறுமாறு அவருக்கு நிகழ்ந்தது. உடனே ஆற்றின் கரையிலேயே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை லட்ச முறை கூறி அவர் பூஜித்தார். இவரது ஆன்மார்த்த பூஜையில் இறைவனும் இறைவியும் மகிழ்ந்து இறைவனின் நெற்றியில் மணியாக இருந்த ராகுவும் அம்பிகையின் ஒட்டியானமாக இருக்கின்ற கேதுவும் பக்தி பரவசத்தில் சிலிர்த்தன. இறைவனும் இறைவியும் காட்சி தந்து துர்வாசருக்கு இளமையை திரும்ப வழங்கினார்கள். மேலும் சரஸ்வதியின் சாபம் நீங்கவும் அருள் புரிந்தார்கள். அருள் பெற்ற துர்வாசர் மகிழ்வோடு, ஈசனே, தாங்களும் இறைவியும் இங்கேயே கோவில் கொண்டுள்ள வேண்டும். தங்கள் திருமேனிகளில் உள்ள ராகுவும் கேதுவும் பக்தர்களின் தோஷங்களை நீக்கிட வேண்டும் என்று வேண்டினார்கள். அவ்வாறே கோவில் கொண்டு அருள் பாலிக்கிற தலம் இந்த தலம். நெல்லையப்ப கவிராயர் எழுதிய தலபுராணத்தில் இந்த வரலாறு கூறப்பட்டுள்ளது. சோழர் ஆட்சி காலத்தில் கலிசய மங்கலம் என்றும் பாண்டியர் ஆட்சி காலத்தில் கவிசேகர மங்கலம் எனவும் அழைக்கப்பெற்ற ஊர் இந்த ஊர்.
ஊரின் வடக்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் உள்ளது. கோவில் அருகே துர்வாச மகர்ஷி தீர்த்தம் கட்டம் உள்ளது. வடக்கு வாயில் வழியே கோவிலின் உள்ளே சென்றால் நந்தவனம் அமைந்துள்ளது. முன் மண்டபத்தில் நந்தியம் பெருமான் உள்ளார். மண்டபத்தின் மேல் கண்ணப்ப நாயனார் சிற்பம் உள்ளது. கிழக்கு நோக்கிய கருவறையில் சுவாமி ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் லிங்க திருமேனியராக காட்சியளிக்கிறார். இவரது நெற்றியில் ராகு உள்ளார். இவர் அருளால் ராகு தோஷம் நீங்கும். அடுத்து உள்ள சன்னதியில் ஞானாம்பிகை சன்னதி ஐந்தரை அடி உயரத்தில் நின்ற திருக்கோலம். இவளது இடுப்பில் உள்ள ஒட்டியானத்தில் கேது வடிவமாக உள்ளது. இவளை வணங்கினால் கேது தோஷம் நீங்கிடும். சுவாமி சன்னதி வாசலில் இடப்புறம் விநாயகரும் மாணிக்கவாசகரும் உள்ளனர். வலப்புறம் வள்ளி தெய்வ யானையோடு முருகப்பெருமான் உள்ளார். தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், சனி சன்னதிகள் உள்ளன. ராகு கேது சன்னதிகளும் உள்ளன. இங்கு ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன. சரஸ்வதி சாபம் தீர்ந்த இடமாதலால் இங்கு வழிபடும் மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை உண்டாகும். தமிழ் வருடப்பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், ஆடிப்பூரம், சஷ்டி, நவராத்திரி, திருவாதிரை, மகா சிவராத்திரி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. கிரக தோஷம் நீங்கவும் கல்வி வளர்ச்சிக்கும் இங்கு மக்கள் வேண்டிக் கொள்கின்றனர். பிரம்ம சாபம் போக்கும் கரிசூழ்ந்த மங்கலம் ஸ்ரீ ஞானாம்பிகை உடனாய ஸ்ரீ காளகஸ்தீரரு காளகஸ்தீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.